அடடா, புற்றுநோய்க்கு இனி பயப்பட வேண்டாமோ? ஒரு மாஸ் குட் News வந்திருக்கு. புளோரிடா யூனிவர்சிட்டி விஞ்ஞானிகள் ஒரு அசத்தலான mRNA தடுப்பூசியை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இது புற்றுநோய் கட்டிகளை எதிர்த்து நம்ம உடம்போட நோய் எதிர்ப்பு சக்தியை பல மடங்கு அதிகரிக்குமாம். எலிகள் மேல செஞ்ச சோதனையில இந்த தடுப்பூசி ஏற்கனவே இருக்கிற புற்றுநோய் மருந்துகளோட சேர்ந்து பயங்கரமா வேலை செஞ்சிருக்கு. என்ன ஒரு ஆச்சரியம்னா, இந்த தடுப்பூசி குறிப்பிட்ட ஒரு புற்றுநோய்க்கு மட்டும் இல்லை, எந்த கட்டியையும் குறி வைக்காம நம்ம உடம்ப வைரஸ் எதிர்ப்பது போல ஆக்டிவேட் பண்ணுது. இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இது ஒரு வைரஸ் மாதிரி உடம்ப தூண்டிவிட்டு புற்றுநோய் செல்கள்ல இருக்க பிடிஎல் ஒன் புரோட்டீனை அதிகரிக்குது. அப்போ அந்த செல்கள் சிகிச்சைக்கு இன்னும் நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணுதாம். இந்த ஆராய்ச்சியாளர் டாக்டர் எலியாஸ் சயூர் என்ன சொல்றாருன்னா, இனி அறுவை சிகிச்சை, கீமோதெரபின்னு மட்டும் இல்லாம இந்த தடுப்பூசி ஒரு புது வழி திறக்கும்னு சொல்றாரு. இதுக்கு அரசாங்கமும் பெரிய நிறுவனங்களும் கூட சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. மனிதர்கள் மேலையும் இது நல்ல ரிசல்ட் கொடுத்தா பல வகையான புற்றுநோய்களுக்கு ஒரு உலகளாவிய தடுப்பூசி கிடைக்கலாம். இந்த ஆய்வு எந்த ஒரு குறிப்பிட்ட கட்டிக்கும் தடுப்பூசி இல்லாவிட்டாலும் mRNA தடுப்பூசி மூலம் புற்றுநோய்க்கு எதிராக செயல்பட முடியும்னு நிரூபிச்சிருக்கு. இது உண்மையிலேயே மருத்துவ உலகத்துக்கு ஒரு பெரிய திருப்புமுனை. இது பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.